Welcome to Study Best channel. இந்த வீடியோவில் T R B S G T exam group four எக்ஸாமுக்கான முக்கியமான தமிழ் நோட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, Group four எக்ஸாமில் விஏஓ இதில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷம் வந்து கேட்கப்பட்ட பழைய ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் நம்ம இந்த நோ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இயர் வைஸ் வந்து நம்ம இது வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து கேட்கப்பட்ட பழைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை தொடர்ந்து பார்ட் டூ வீடியோ வந்து அப்லோட் ஆகும். இதே மாதிரி இயர் வைஸ் வந்து நம்ம தமிழ் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். ஓகேவா? அடுத்து வந்து நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி போட்டித் தேர்வுக்கு வந்து படிச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த நோட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். உழவன் நிலத்தை உழுது விதை விதைத்து நீர் பாய்ச்சி உரமிட்டு அறுவடை செய்தான். எவ்வகை வாக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து தொடர் வாக்கியம் ஆன்சர். அடுத்து நான் இலக்கணம் படித்தேன் எவ்வகை வாக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து உடன்பாட்டு வாக்கியம். அடுத்த கொஸ்டின், பாரதிக்கு பாரத நாட்டின் மேல் மிகுந்த பற்று. இது வந்து என்ன வாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்தி வாக்கியம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பாண்டியர்கள் முத்தமிழ் வளர்த்தனர். இது வந்து என்ன வாக்கியம் அப்படின்னா செய்வினை வாக்கியம். செய்வினை சொற்றொடரை கண்டறிக. கந்தன் மரம் வெட்டினான், கந்தன் மரம் கந்தன் மரம் வெட்டுவித்தான், கந்தன் மரம் வெட்டியது, மரம் வந்து கந்தனால் வெட்டப்பட்டது. ஐந்தாவது கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கந்தன் மரம் வெட்டி வெட்டினான். கந்தன் மரம் வெட்டினான் என்பது சரியான ஆன்சர். அடுத்து வந்து பாருங்கள், செய்வினை சொற்றொடர் வந்து இதில் எதெல்லாம்? சேமித்தனர் மக்கள் மழைநீரை, மக்களால் மழைநீர் சேமிக்கப்பட்டது, மழைநீரை மக்கள் சேமித்தனர், மக்கள் சேமித்தனர் மழைநீரை. ஆறாவது கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா மழைநீரை மக்கள் சேமித்தனர். செய்யப்பாட்டு வினை சொற்றொடர் வந்து எது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏழாவது கொஸ்டின், இளங்கோவடிகளால் சிலப்பதிகாரம் இயற்றப்பட்டது. இளங்கோவடிகளால் சிலப்பதிகாரம் இயற்றப்பட்டது. பிறவினை தொடர் வந்து இதில் என்ன அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கலாம். மாதவி நடனம் கற்றாள், நடனம் மாதவி கற்றாள், கற்றாள் நடனம் மாதவி, மாதவி நடனம் கற்பித்தாள். எட்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்னன்னா மாதவி நடனம் கற்பித்தாள். தன்வினை வாக்கியம் வந்து இதில் என்ன அப்படின்னு பார்க்கலாம். புதியதோர் உலகம் செய்விப்போம், உலகம் புதியதோர் செய்வோம், செய்வோம் புதியதோர் உலகம், புதியதோர் உலகம் செய்வோம். இதனுடைய ஒன்பதாவது கொஸ்டின் ஆன்சர் புதியதோர் உலகம் செய் சாரி செய்வோம்.
அடுத்து மலரும் மனமும் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் வந்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை. பதினொன்றாவது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்கு. பதினொன்றாவது கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் சிந்தனை சிறக்க வேண்டும். தமிழ் மொழியில் சிந்தனை சிறக்க வேண்டும், இதுதான் ஆன்சர். அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்கு. இது பரணியை கலிங்கத்து பா பாடியவர் செயங்கொண்டார், கலிங்கத்து பரணியை பாடியவர் செயங்கொண்டார், பாடியவர் செயங்கொண்டார், கலிங்கத்து பரணியை கலிங்கத்து பரணியை செயங்கொண்டார் பாடியவர். இந்த மாதிரி வந்து நமக்கு குழப்பி குழப்பி கொடுத்துருப்பாங்க. இது வந்து கவனமாக நம்ம ரீட் பண்ணி அதற்கான ஆன்சர் வந்து என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? பாருங்கள், பனிரெண்டாவது கொஸ்டின் வந்து ஆன்சர் கலிங்கத்து பரணியை பாடியவர் ஜெயங்கொண்டார். கலிங்கத்து பரணியை பாடியவர் ஜெயங்கொண்டார். அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்கு. வளமான வாழ்க்கைக்கு ஆதாரமாகும் நிலத்தடி நீர். அடுத்து வாழ்க்கைக்கு நிலத்தடி நீர் வளமான ஆதாரமாகும். நிலத்தடி நீர் வளமான வாழ்க்கைக்கு ஆதாரமாகும். ஆதாரமாகும் வாழ்க்கைக்கு வளமான நிலத்தடி நீர். இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பதிமூணாவது கொஸ்டின் ஆன்சர் நிலத்தடி நீர் வளமான வாழ்க்கைக்கு ஆதாரம் ஆகும். நிலத்தடி நீர் வந்து வளமான வாழ்க்கைக்கு ஆதாரம் ஆகும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுறது தான். ஆகும் மழை பெய்வதற்கு முக்கிய காரணிகள் மரம் செடி கொடிகள். முக்கிய காரணிகள் மரம் செடி கொடிகள் மழை பெய்வதற்கு ஆகும். ஆப்ஷன் சியை பாருங்கள், மரம் செடி கொடிகள் மழை பெய்வதற்கு முக்கிய காரணிகளாகும். டி பாருங்கள், மழை பெய்வதற்கு மரம் செடி கொடிகள் ஆகும் முக்கிய காரணிகள். இந்த மாதிரி அதை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. பதினாலாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மரம் செடி கொடிகள் மழை பெய்வதற்கு முக்கிய காரணிகள் ஆகும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பதினைந்து பதினஞ்சாவது கொஸ்டின் வந்து பாருங்கள். அகலம் பெயர் சொல்லின் வகை என்னன்னா இது வந்து பண்பு பெயர். பண்பு பெயர். அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்கள், புளிப்பு பெயர் சொல்லின் வகை என்ன அப்படின்னா இதுவும் பண்பு பெயர் தான் வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பந்து பெயர் சொல்லின் வகை. அதாவது பந்து என்பது ஒரு பொருள், அதனால இது வந்து ஒரு பொருட்பெயர். அடுத்த கொஸ்டின், புத்தகம் பெயர் சொல்லின் வகை அறி அப்படின்னா புத்தகம் என்பது வந்து ஒரு பொருள், அதனால இது வந்து பொருட்பெயர் தான் வரும். அடுத்து ஆண்டு பெயர் சொல்லின் வகை அறிந்து அறிக அப்படின்ட்டு வந்திருக்குது. ஆண்டு அப்படின்பது ஒரு காலத்தை குறிக்கக்கூடியது என்பதால் இது வந்து காலப்பெயர். அடுத்து கெளிய என்பதன் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருபதாவது கொஸ்டின் ஆன்சர் இருபதாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடை. அடுத்து புதைந்து இச்சொல்லோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புதைந்து, புதை, இதுதான் இதனுடைய ஆன்சர். அடுத்து பாருங்கள், ஏத்தி இச்சொல்லின் வேர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏத்து, இதுதான் இதனுடைய ஆன்சர். தருக இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. தருக ஆன்சர் பார்த்தீங்கன்னா தா.
அடுத்து தளால் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. இருபத்தி நாலாவது கொஸ்டின் ஆன்சர் தளி. பூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பூ என்னும் ஓரெழுத்துக்குரிய பொருள் வந்து உலகம். அடுத்து ஏ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஏ ஆனால் அம்பு ஏவு அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஞாபகம் வச்சுக்கிடுங்க, அம்பு. ஞா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் எது? ஞா பொருந்து. இதுதான் இதனுடைய ஆன்சர். இருபத்தி ஏழாவது கொஸ்டின் ஆன்சர் பொருந்து. ஞான்னா பொருந்து. அடுத்து பா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பா அப்படின்னா பாடல் ஆன்சர். அடுத்து அடுத்து பாருங்க, மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, இயமன், இதுதான் இதனுடைய விடை. அடுத்து உணர் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. வேர்ச்சொல்லோட தொழிற்பெயர் உணர், அது வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி. முப்பதாவது கொஸ்டின் ஆன்சர் உணர்ச்சி. அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின் வந்து பாருங்க, பொருந்தாத சொல் வந்து இதில் எது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின் இதில் வந்து பொருந்தாதது சிந்தாமணி, சிலப்பதிகாரம், பாஞ்சாலி சபதம், மணிமேகலை. இதில் வந்து பொருந்தாததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதம் தான் வந்து பொருந்தாதது. அடுத்து பொருந்தாதது சேரன், இளங்கோவடிகள், சோழன், பாண்டியன் இந்த மாதிரி. முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இதில் பொருந்தாமல் இருக்கிறது வந்து பொருந்தக்கூடியதை முத பாருங்கள். சேரன், சோழன், பாண்டியன் இதெல்லாம் வந்து பொருத்தமாக இருக்குது. அதில் வந்து பொருத்தமே இல்லாமல் இருக்கிறது இளங்கோவடிகள். நம்ம வந்து பார்க்கும்போது தெளிவாக படித்து ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாம் டைமில் பொறுமையாக இருந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்கள், பொருந்தாத சொல்லை கண்டறி. இது இதில் வந்து பாருங்கள் முப்பத்தி மூணாவது கொஸ்டின் ஆன்சர் வெட்சி, கரந்தை, நொச்சி இதெல்லாம் வந்து நமக்கு படிச்சு படிச்சிருக்கிறதுனால தெரியும். இது வந்து ஒன்றோட ஒன்றா உள்ளது. பாலை தான் இதில் வந்து வேறுபட்டு இருக்குது. அப்போ பொருந்தாத சொல் வந்து பாலை. முப்பத்தி நாலாவது கொஸ்டின் வந்து பாருங்கள், பொருந்தாத சொல் வந்து நடந்த அப்படிங்கிறது பொருந்தாத சொல். ஏன்னா அங்கே பாருங்கள், வாழ்க, வீழ்க, வெல்க எல்லாம் கா கா அந்த மாதிரி வந்து முடிஞ்சிருக்குது. இதுதான் நடந்த அப்படின்னு சொல்லி வேறுபட்டு காணப்படுது. பாருங்கள், நடந்த. அடுத்து பொருந்தாத சொல் வந்து பாருங்கள் முப்பத்தி ஐந்து. இதில் வந்து பூமி, புவி, உலகம் இது எல்லாம் வந்து ஒரே இது. அடுத்து ஐயம் அப்படின்றது தான் வந்து இதற்கு வந்து பொருந்தாமல் பொருத்தம் இல்லாமல் வந்து இருக்கிறது. பாருங்கள்.
ஓகே, ஒருமை பன்மை பிழைகளை வந்து நீக்கி எழுது. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், அரசன் பரிசில் வழங்கினான். இதுதான் வந்து இதில் வந்து சரியான விடை. அரசன் வந்து பரிசில் வழங்கினான், மீதியெல்லாம் வந்து தவறு. ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக அப்படின்னு சொல்லி இருக்குது இல்லையா? கொஸ்டினை வந்து நம்ம ரீட் பண்ணிவிட்டு அதற்கான ஆன்சர் வந்து பண்ணணும். அடுத்து பாருங்கள், சந்தி பிழை இல்லாத தொடரை தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், தமிழில் முத முதலாக சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் சிறந்த காப்பியங்களாக தோன்றின. இதுதான் வந்து சந்தி பிழை இல்லாத சொற்றொடர். தமிழில் முத முதலாக சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் சிறந்த காப்பியங்களாக தோன்றின. இது. அடுத்து பிறமொழி சொற்கள் அற்ற வாக்கியம் எது? பிறமொழி சொல் அல்லாத வாக்கியம் வந்து இது இதில் வந்து கொடுத்துருக்காங்க அந்த ஆப்ஷனில், அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும். முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், அவனுக்கு நடுவன் அரசில் பணி கிடைத்தது. அவனுக்கு நடுவன் அரசில் பணி கிடைத்தது, இதுதான் சரியானது. அடுத்து பிறமொழி சொற்கள் அற்ற வாக்கியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பிரதமரின் டிவி பேட்டி நாளை வரும். டிவி அப்படிங்கிறது பிறமொழி நமக்கு, அப்போ இது இல்லை ஆன்சர். பிரதமரின் தொலைக்காட்சி பேட்டி நாளை வரும். அப்போ முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் வந்து பாருங்கள், அதுவும் இல்லை விடை, அதுவும் இல்லை. பிரதமரின் டிவி நேர்காணல் நாளை வரும், அப்போ இதுவும் இல்லை. அதே மாதிரி பிரதமரின் தொலைக்காட்சி நேர்காணல் நாளை வரும், இதில் தான் வந்து பிறமொழி கலக்காமல் வந்து இருக்குது. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பிரதமரின் தொலைக்காட்சி நேர்காணல் நாளை வரும், இதுதான் பிறமொழி இல்லாமல் இருக்குது. மீதி எல்லா இதுலேயும் பிறமொழி கலந்து வந்திருக்குது. அடுத்து பாருங்கள், வலுவு சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. நாற்பதாவது கொஸ்டின், பூ மாலையை படத்தின் அருகில் வை, இதுதான் வந்து ஆன்சர். அடுத்து நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கள், நெடுந்தொகை என போற்றப்படும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாற்பத்தி ஒன்று, நெடுந்தொகை என போற்றப்படும் நூல் எது? அக நானூறு. நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், வேளாண் வேதம் என குறிக்கப்பெறும் நூல் வந்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாலடியார். அடுத்து முத்தமிழ் காவலர் என அழைக்கப்பட்டவர் யார்? நாற்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள், முத்தமிழ் காவலர் என அழைக்கப்பட்டவர் கி ஆ பெ விசுவநாதன். நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், கவிமணி என்ற சொல்லால் போற்றப்பெறும் சான்றோர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நாலு, தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி என்ற சொல்லால் போற்றப்பெறும் சான்றோர் யார்? தேசிக விநாயகம் பிள்ளை. நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள், இடியோசை கேட்ட நாகம் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்குது. இதுக்கு வந்து பொருத்தமான பொருள்னு பார்த்தீங்கன்னா அச்சம். நாகம் பாம்பு அப்படின்னாலே வந்து எல்லாத்துக்கும் பொதுவே அச்சம் வரும்.
அடுத்து நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். அனலில் விழுந்த புழு போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க அப்படின்னா இது வந்து ஆன்சர் பாருங்கள், துன்பம். நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். தாமரை இலை தண்ணீர் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. தாமரை இலை தண்ணீர் போல அப்படின்னா அதுக்கு ஆன்சர் பாருங்கள், பற்று அற்று இருத்தல். அது வந்து ஒட்டாது, பற்று அற்று இருத்தல்ங்கிறத தான் இது வந்து குறிக்குது. நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். அச்சில் வார்த்தார் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. அச்சில் வார்த்தார் போல அப்படிங்கிறது வந்து ஒரு உண்மைத்தன்மை, அதே மாதிரி இருக்குது, அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது அதனால் உண்மைத்தன்மை இதற்கான ஆன்சர். நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின். நின்றனன் அவ்வழி நிகழ்ந்த தென்னினன் சாரி நின்றனன் அவ்வழி நிகழ்ந்த தென்னனில் துன்று பூஞ்சோலை வாய் அரக்கன் சீர்மோனையை சுட்டுக. இதில் வந்து சீர்மோனை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நின்றனன் நிகழ்ந்த the answer. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின். பாரத பூமி பழம்பெரும் பூமி நீரதன் புதல்வர் இந்நினைவகர் ராதீர் சீர்முனையை சுட்டுக அப்படின்னு கேட்டிருக்காங்க இந்த பாடல் கொடுத்து. பாரத பூமி பழம்பெரும், இதுதான் இதனுடைய சீர்மோனை. அடுத்து வந்து இதனுடைய கண்டினியூ வீடியோ வந்து நாளைக்கு வந்து அப்லோட் ஆகும். பார்ட் டூ வீடியோ வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கேட்ட ஓல்டு கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் ஆகும். மறக்காமல் நம்ம ஸ்டடி பெஸ்ட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? Thanks for வாட்சிங்.